அப்பா வந்து இங்கே சைக்கிள் பண்ண வருவாங்க. அதனால நானும் இங்கே அப்பா சைக்கிள் பண்ணுற இடத்த நான் பார்க்க வந்திருக்கேன். வாங்க, உங்களுக்கு இங்கே என்னென்ன இருக்குன்னு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு ஆப்பிள் ட்ரீ பாருங்க.
ஏறு ஏறு ஏறு.
அங்கே பார்த்தீங்களா ஆப்பிளோ?
ம் ஏறு ஏறு.
அங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய ஆப்பிள் இது,
ம்
எவ்வளோ கீழே குட்டி கிடக்குது பாருங்க.
ம் ஓகே
இங்க பாருங்க எவ்வளோ ஆப்பிள் இருக்குன்னு.
okay, you like it. இது அடுத்து. ம் இது என்ன ட்ரீ?
இங்க பாருங்க, இது ஒரு பேர் ட்ரீ. எத்தனை இருக்குன்னு பாருங்க, எத்தனை பேர் இருக்கு.
ம்
தமிழ்ல பேரிக்கா.
ம் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? மேலே ஏறி அது பக்கத்தில் போய் படிச்சுக்கோ.
அங்க பாத்தீங்களா, அதுதான் பேரிக்கா. ரோட்டுக்கு பக்கத்துல எவ்வளவு வளர்ந்துருக்குன்னு பாருங்க.
ம் ஸ்மைல் பண்ணு. நம்ம ஒன்று இப்போ எப்படி இருப்போம் அம்மாவுக்கு?
அம்மாக்கா
ம்
இங்க பாருங்க எவ்வளவு ஆப்பிள் சும்மாவே கீழே கொட்டி கிடக்குன்னு. ஆப்பிள் படிச்சிட்டீங்களா? படிச்சிருக்கீங்களா?
நம்ம அது இப்போ ஓகே தான். பறிச்சிருவா ஒன்று.
பாருங்க முயல் குட்டி எத்தனை வந்திருக்கு பாருங்க. முயல் பார்க்க தான் வந்திருக்கோம். அந்த சைக்கிள் பார்த்தோம்.
வா.
அந்த குடிச்சு குடிச்சு போகிறதா இருக்கா?
ம் குதிச்சு குதிச்சு போதில் அழகா இருக்கா?
ம் ம்
இங்கே தான் பார்ப்பேன் அப்பா.
ஓகே.
இப்படி பக்கத்தில் இருக்கான் பார்த்தியா? சூப்பராக இருக்கானா?
எப்பா எப்பா இது ஏதோ ஒரு கார் வந்து do that sound make பண்ண காரா என்ன கார்னு நினைங்க.
நம்ம காரா?
ஆமாம், நம்ம கார் தான். நம்ம கார்.
ஆ
நாங்கள் ஒரு ஃபார்ம் வந்திருக்கோம். அதில் ஒரு அதில் ஒரு ஏரியா இருக்கு.
ஏ
அதில் நாங்கள் எக் வாங்க வந்திருக்கோம். அதில் டூ ஃபிஃப்டி பவுண்ட்ஸ் அந்த அந்த எக் இருக்கு. பவுண்டு பன்னெண்டு எக்கு எக்கு இங்கேயே இருக்கும்.
ஆமாம். ம்
இங்கெல்லாம் எக் இருக்கும். இதை நம்ம ஏதாவது ஒரு பாக்ஸ் எடுத்துட்டு போடணும்.
ம்
எங்கே போடணும்னா இங்கே போடணும். ஒரு ட்ரே எக்கை நாங்கள் எடுத்துட்டு நாங்கள் நாங்கள் அதை எடுத்துட்டு போகிறோம். அதுக்கு பதிலாக செகண்ட் வந்து நாங்கள் இதை காயின் போடுறோம்.
ம் இந்த இந்த காசு தான். இந்தாங்க காசு. இங்க பாருங்க.
Thank you.
five.
ஒரு ட்ரே வந்து ஆறு இருபத்தஞ்சு. இந்த பணத்தை நாங்கள் அந்த பாக்ஸ்குள்ளே போட போகிறோம்.
ம் போடு. காசு போட்டா இது தாள் போட்டியா உள்ள ஃபைவ் பவுண்ட்ஸா?
ஆ
ஓகே. ஸோ இப்போ போய் நம்ம அந்த ட்ரேயை ஒரு ட்ரே எடுத்துக்கலாம் நம்ம.
இப்போ போய் அந்த ட்ரே எடுத்துக்கலாம்.
ஓகே
ஒரு பாக்ஸ் வேணுமா?
ஓகே, ஒரு ட்ரே எடுத்துக்கோமா?
அதுக்கப்புறம் ஒரு பாக்ஸ்
இதான் ஒரு ட்ரே.
ஒரு பாக்ஸ் எடுத்துக்கலாமா?
ஆமாம். ஸோ ஒரு ட்ரேயை வைக்க எடுத்துக்கிறோம்.
ம் ஒரு பாக்ஸ் எடுத்துக்கலாமா?
ஓகேயா? இந்தா தூக்கு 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 தூக்கு.
ஒரு பாக்ஸ் எடுத்துக்கலாம்.
ஒரு ட்ரே தான். ரெண்டு கை வை, உடச்சிடாத. தூக்கிடுவியா?
ஆ தூக்கிடுவேன்.
ம் சரியா?
ஹெவி. இந்த மாதிரி ஒரு வந்து ஆறு பவுன் போட்டு எடுத்துக்கோம்.
ம்
பாத்தீங்களா எப்படி பிடிச்சி எடுத்துருக்கோன்னு.
ஓகே.
மான் ஒரு வீடியோ எடுக்கலாமா?
இந்தா வருது.
ஒரு மான் வந்து தண்ணி குடிக்க வந்திருக்கு.
அதை பார்த்தோன்னே ஓடிச்சுடா.